அனைவருக்கும் வணக்கம். இந்த கத்தாழையோட நன்மைகள் பல நன்மைகள் உள்ளது. இதை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கத்தாழையோட ஜெல்லை எடுத்து நம்ம நல்லா கழுவி 7-8 முறை கழுவிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா வயிற்று புண்ணாறும், உடம்பில் உள்ள பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனையெல்லாம் சரியாகும். அல்சர் புண்ணு இருக்குது பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதிக உடல் சூடு காரணமாக பல நோய் வரும், அது தடுக்கும். தலையில் தேய்ச்சி அந்த ஜெல்லை ஊற வச்சு அலசிட்டு வந்தோம்னாலும் உடம்பு குளிர்ச்சியாகி முடி வளர்ச்சி அதிகமாகும், முடி ஷைனிங் ஆகும். எண்ணெயிலையும் போட்டு இந்த கத்தாழை ஜெல்லை காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி வந்தோம்னா தலைமுடி ஷைனிங்காக வழுவழுன்னு குளிர்ச்சியும் கூட. பத்தாததுக்கு வீட்டு வாசல்லையும் அதுக்கு தான் கட்டி தொங்க விடுவாங்க, மேலே வந்து தொங்க விடுவாங்க அதை, கண் திருஷ்டி எல்லாத்துக்கும். ஏன்னா அதில் முள்ளாக இருக்கு இல்லையா, அதனால இதில் அவ்வளோ பலன்கள் இருக்குது. இதை வெளிநாடுகளில் கூட ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே மக்களே, சொல்லுங்கள். இன்னும் பல வந்து நன்மைகள் இருக்குது இதில். நான் இதை வந்து ஹேர் பேக்காக போட்டிருக்கேன், உடம்புக்குள்ளேயும் சாப்பிட்ருக்கேன், ஹேர் ஆயிலாகவும் செஞ்சு தலையில் தேய்ச்சி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதை வந்து எவ்வளவோ விளைச்சல் விளைவிச்சு பியூட்டி பொருட்களாக உபயோகப்படுத்துகிறாங்க, அழகு சாதன பொருட்களில் கலந்து விடுறாங்க. இது அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. இப்போது வந்து பனிக்காலம், இப்போ செய்யாதீங்க, வெயில் காலம் வருது இல்லையா, அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்கும், உடம்புக்குள்ளே இருக்கிற புண்ணு, வயிற்றில் இருக்க கட்டி, நீர்க்கட்டி எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு அதிகமான இந்த பெயினெல்லாம் இருந்துச்சுன்னா, வயிற்று வலி இருந்துச்சுன்னா சரியாயிடும். அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல மருந்து. காரக்குழம்புல போட்டு செய்வாங்க கத்தாழை குழம்பு, அதெல்லாம் கூட செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா இது அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் மிக்கது. பழைய காலத்துலலாம் வந்து செஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இதெல்லாம் எங்கள் அம்மாவோட அம்மாலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து என்னோடய உடம்பு சரியில்லாத ஒரு டயத்தில் வந்து சாப்பிட்ருக்கேன். நுங்கு மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டெல்லாம் இருக்கும்னு சொல்ல முடியாது. நல்லா 7-8 வாட்டி கழுவிட்டு டெய்லி ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னாலே வயிற்றுல வலி குறைஞ்சி நார்மலாகிடும், நம்ம ஹெல்த்து பாதிக்காது. ஓகேவா? இதோட பலன்கள் இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா மக்களே? அது வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? நன்றி.